ஒரு விவசாயி என்ற காரணத்தினாலே விவசாயிகளுக்கு என்னென்ன தேவை என்பதை உணர்ந்து அந்த ஆராய்ச்சி நிலையத்தின் மூலமாக இன்றைக்கு விவசாயிகளுக்கு இன்றைக்கு கால்நடைகளை இன்றைக்கு அதை உற்பத்தி கொடுத்தா அந்த கால்நடை மூலமாக விவசாயிகள் பயன்பெறுவாங்க. நான் முதலமைச்சராக இருக்கும்போது அமெரிக்காவுக்கு சென்றேன். பஃபலோ பால் பண்ணைக்கு செல்கின்ற பொழுது ஒரு பசு 60 லிட்டர் பால் கொடுக்குது. அப்படிப்பட்ட பசுக்களை ஆராய்ச்சி மூலமாக அதை உருவாக்கி நம்முடைய விவசாயிகளுக்கு கொடுக்கலான்னு தான் அந்த திட்டத்துடைய நோக்கம். ஏன்னா அப்படிப்பட்ட கலப்பின பசுகளை உருவாக்கின்ற பொழுது அந்த பசு நம்முடைய தமிழ்நாட்டுடைய சீதோஷ நிலைக்கு தக்கவாறு அந்த பசுவை ஆராய்ச்சியின் மூலமாக உருவாக்க வேண்டும். அதுதான் எங்களுடைய நிலைப்பாடு. அதே மாதிரி ஆடுகள், அதே மாதிரி கோழி, அது மாதிரி பன்றி, மீன், இதெல்லாம் இந்த ஆராய்ச்சி நிலையத்தில் வருது. மிகப்பெரிய கால்நடை பூங்கா. நீங்களாம் ஊடக நண்பர்கள் போய் அதை பிடிச்சி காட்டுங்க. நீங்கள் தான் எங்களை காட்ட மாட்டேங்கிறீங்க.